ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை காலையில். இன்னைக்கு நம்ம வீட்டில் ரெண்டு விதமான ஆரோக்கிய சமையலுங்க. காலையிலேயே நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த சொரக்காய் வாழைப்பூ வச்சு தான் இன்னைக்கான சமையல். சொரக்காய் தோசை, தேங்காய் சட்னி, காலை டிஃபன் சூப்பராக செஞ்சாச்சு. இந்த சொரக்காய் தோசை ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ரொம்ப சூப்பராகவே இருந்தது. மதிய லஞ்சும் அருமையான வாழைப்பூ கூட்டோட கொஞ்சமாக ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் முட்டை வச்சு மசாலா போட்டு வறுத்தாச்சு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். வாழைப்பூ கூட்டு ரெசிபியும் வீடியோ எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பிளாக்ல அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இன்னைக்கான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை அவிக்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு அவிச்சிங்கன்னா முட்டை உடையாமல் சூப்பராக முழுசாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு காலிஃப்ளவர் பக்கோடா தான் செஞ்சுருந்தேன். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.